அத்தை அத்தை எங்கே கதவு திறந்து போட்டு எங்கே போனாங்களே தெரியலையே. அப்பா என்ன கணக்கணக்குது, இது கீழே வைப்போம்.
சந்தைக்கு போயிட்டு வர இவ்வளோ நேரம் ஆகுதா உனக்கு? எங்க போய் ஊர் சுத்திட்டு வந்த?
ஆ ஆ நல்லா சொல்லுவீங்க. நீங்கள் போய் வாங்க வேண்டியதானே, குறை சொன்னால் மட்டும் வாய் நீட்டிக்கிட்டு வர்றது.
அது என்னடி ரவுடியிலே அடிக்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சு? நாளை பின்ன வீட்டுக்குள்ள பூந்து அவனுங்க அடிச்சானுங்களா என்னடி பண்றது? பொம்பளை பிள்ளை அடக்க உடக்கமா உன்னால இருக்க முடியாதா?
ஓ, கிழவிக்கு விஷயம்லாம் தெரிஞ்சு போச்சு போலயே. ஆ சமாளிப்போம். இந்த பாருங்க, அவன் என்ன அடிக்க வந்தான், அடிக்க வந்தானா திரும்ப அடித்து விரட்டி விட்டேன். இது தப்புன்னு நீங்கள் சொல்லுவீங்களா?
இங்க பாரு, இதுவே கடைசியா இருக்கட்டும். இதுக்கு மேல ஏதாவது வம்பு தும்புக்கு போனேன் கையை காலை உடைச்சு வீட்டை போட்டுருவேன்.
கிழவிக்கு எவ்வளோ தைரியம் பார்த்தியா? என் கையை காலவே உடச்சிட்டு போமா அது. எவ்வளோ தைரியம் பாரு. இம்முட்டுக்கான இருந்துக்கிட்டு இதுக்கு எவ்வளோ கோவம் வருது பாரு. அம்மா இம்முட்டுக்கான இருந்துட்டு எங்கள் அத்தை பாட்டிக்கு எவ்வளோ கோவம் வருது.
சரிடி விடு விடு, வயசானவங்க ஏதோ பேசிட்டு போட்டோம். சரி நீ சாப்பிடு, லட்சுமிக்கா நீங்களும் சாப்பிடுங்க.
ஏக்கா, இந்த ஆயுத பூஜைக்கு இந்த பொரி தான் வைக்கணுமா என்ன? இந்த லட்டு பூந்தி சிலேபி இதெல்லாம் வச்சா நல்லா இருக்கும்லக்கா. ம்
அப்படி மட்டும் இருந்துச்சுன்னு வையேன், இந்த பொறி கொடுக்குற மாதிரி எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, எடுத்து பிரிச்சுக்குள்ள வச்சுக்குவாங்க. சீச்சி, நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன், எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துருவேன். வாரி வழங்கும் தர்ம பிரபு இவ.
லட்சு, இது தர்ம பிரபு இல்லை, பிரபி. ஆத்தாடி அம்மா ரெண்டு பேரும் சிரிக்காதீங்க, எனக்கு பயமாக இருக்குது.
அம்மா என்ன ஒரு சிரிப்பு, நீங்கள் சிரிக்கிற சிரிப்பு கேட்டு வரையும் கேட்குது.
யார் அது? ஓ, நம்ம பட்டாபி.
என்னடா பட்டாபி, இந்த பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம் மாமி, நான் ரொம்ப பிஸி.
என்னடா பேசி பொழுதன்னைக்கு ஃபோனும் கையுமா தெரியிற, எப்ப பாரு புரணி பேசிக்கிட்டு திரியறவன். என்னடா நியூஸு வெளியில?
இப்போதைக்கு ஒரு நியூஸும் இல்லை மாமி.
சரி சரி பொரிய சாப்பிடு.
சரி சரி சாப்பிடு, ஏதாவது நியூஸ் இருந்தால் சொல்லி கேட்போம்.
நியூஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் தான் ஹாட் டாபிக். நீங்கள் எந்த ஒரு ரவுடியை அடிச்சு விட்டீங்களாமே, அதுதான் ஊரு பூரா பேசிக்கிட்டு திரியிறாங்க.
வேலையத்த பயலுக்கு ஏதாவது பேசிட்டு தெரிவாங்க, அதெல்லாம் நீ காதில் வாங்கிக்காத. அப்படியே வாங்கினாலும் ஃபோனில் யாருக்கும் புரணி பேசிக்கிட்டு தெரியாத, தெரியா?
யாருடு அடு பட்டாபி மாதிரி தெரியுது. பட்டாபி மாதிரியெல்லாம் இல்லை, பட்டாபியே தான். எங்கூட போய் தொலைஞ்ச ஆளே காணோம், ஊருக்கு ஊருக்கு போயிட்டுயா? நான் பிஸி. நல்லா பிஸி புஷின்ட்டு பிரிவுறான். ஆ லட்சுமி எங்கிட்ட உட்காந்துருக்கியா? அன்னைக்கு தாண்டி தேடிட்டு கிடந்தேன். நாளை எத்தனை பிரச்சனை தெரியுமாடி? அந்த ரவுடி பையன் அவன் அடுக்க வந்துட்டான் தெரியுமாடி? ஆ வெளியில தலை காட்ட முடியல, பயந்து பயந்து வாழ வேண்டியிருக்கும்.
ஆ நீங்க அடிக்காம இருந்தீங்களாக்கோ? நீங்க தானே அடிச்சீங்க, உங்களை யார் அடிக்க சொன்னா? அதனால தான் அவங்களை தேடி வந்திருக்கான்.
வாயை மூடுடி.
ஐயய்ய விடுங்க ஆச்சி, முடிஞ்சதே பேசிட்டு இருக்காதீங்க, விடுங்க, அவன் தான் போயிட்டான்ல.
அது எப்படி மடக்க முடியும்? எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா?
ஆச்சி வாயை மூடுங்க, பட்டாபி நல்லா கேட்டுக்கிட்டு இருக்கியா, வெளிய கிளிய சொல்லிட போறேன். ஆச்சி வாயை மூடுங்க.
டாய், இங்கே நடக்கிறது வெளியில சொன்ன கண்ணு வடவா ராஸ்கல்.
நான் பிஸி, இதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன். என்னடி இவன் பிஸி பிஸின்ட்டு திரியுறான்?
அவன் ரொம்ப வேலையாக இருக்கியானா பாட்டி, அதை சொல்லிக்கிட்டு தெரியா இங்கிலீஷில்.
ஆமா, பெரிய வெள்ளக்கார தர்றான் இவன், தமிழ்ல பேச முடியாதோ? இந்த வயசான கேசுங்களே இப்படித்தான். எப்போ என்னோட தும்பிடுங்க ஆட்சிக்கு கொண்ட கொண்டு வாங்கடி தும்பா. எப்பா பெருமாளே முருகா முருகனா வழுக்கு உட்காரும் சும்மா கட்டான். அம்மம்மம்மம்மம் அம்மம்மம்மம் என்ன பச்சக்கு பச்சக்கு முருக.
உங்களுக்கு பள்ளி இல்லைல்ல பாட்டி, அதனால அப்படி தெரியுது.
மிச்சமானதெல்லாம் அப்படித்தான் இருக்கும், மொசுக்கு மொசுக்கு என்று.
எப்பா கொஞ்சம் வேற எதுவும் விளையாடு.
ஐயா ஆச்சி, வாய் விட்டு கேட்டுப்பிட்டீங்க, ஆனால் வீட்டில் ஒன்றும் இல்லையே, என்ன பண்ணுறது? ஏதாவது ஆக்கி தரட்டுமா பண்டம்?
ஏக்கா வீட்டில் ஆக்கினா நேரமாகும், நம்ம ஆர்டர் போட்டு சாப்பிட்லாமா?
ஐயே எனக்கு அதெல்லாம் தெரியாதுடி. ஆ போடலாம், ஆர்டர் போடலாம், ஆர்டர் போடலாம், நல்லா இருக்கும்.
ஏமாடு வாயெல்லாம் நாசம் நாசம்னு ஒரு மாதிரி இருக்குது. என்னம்மா ஆர்டர் கொடுன்றாள், இதாக போட்டு விடு சாப்பிடுவோம்.
ஆ ஐயோ எனக்கு அதெல்லாம் தெரியாதாச்சி. ஏ வள்ளி உனக்கு தெரியுமா? ஆர்டர் போட தெரியும்னா போடு, காசை நான் கொடுத்துட்றேன்.
ஓ அதெல்லாம் தெரியும்க்கா, இந்த போட்டுறேன். ஏக்கா என்னக்கா ஆர்டர் போடலாம்?
பீஸா சாப்பிடலாம்.
ஆமாம் மாமி, பீஸா சூப்பராக இருக்கும், போடுங்க. அது என்னோட பீஸாங்க கூப்பிடானுங்க. ஐயோ அதான் நான் சாப்பிட மாட்டேன், சைவமாக இருந்தால் சாப்பிடுவேன்.
பாட்டி அதில் சைவமும் இருக்குது, காய்கறியெல்லாம் போட்டு சூப்பராக கொடுப்பாங்க. இருங்க நான் அந்த ஆர்டர் போட்டுறேன். டிங் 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 டிங். ம் ம் ஆ போட்டாச்சு. பீஸானோடனே லட்சுமி வாயை பார்த்தியா? ஏய் அம்மா.
நல்லா இழுத்து கிடக்கு வாய பாரு வாய.
உங்க வாய்க்கு எங்க வாய் எவ்வளவா மேலே.
அவ்வளோ நேரமாக காட்டு கிடக்குது, இன்னும் வரலையே.
பாட்டி ஒரு ஹோட்டலில் சமைச்சு வச்சுருப்பாங்க, இவங்க போய் வாங்கிட்டு அப்புறம் நம்ம அட்ரஸை தேடி வந்து கொடுக்கணும்.
ஐயா பாவம் டி, இது இப்போ எப்படியா நடக்குது? அச்சோ பாவம், வயிற்று பழக்க என்னெல்லாம் பண்ணிட்டாங்க பாரு.
ஆமாச்சி பாவம், இந்த படிக்கிற பசங்கெல்லாம் கூட அதில் வேலை பார்க்குறாங்க பார்ட் டைமாக. பாவம் என்னச்சி, அவங்க குடும்ப நிலைமைக்காக அவங்க வேலை பார்க்குறாங்க.
ஆமாம் மாமி, முந்தா நேற்று கூட நான் பார்த்தேன், ஒரு அண்ணன் ஸ்பீடாக போனாங்க, போய் டமால்னு மோதி கீழே விழுந்துட்டாங்க. அப்புறம் எல்லாம் எடுத்து விட்டுட்டு அப்புறம் பேசிக்கிட்டு கிடந்தோம். அப்புறம் என்னன்னு கேட்டால் ஏதோ டைமுக்குள்ளே போகணுமாம்ல, போனால் அவங்களுக்கு பாயிண்ட் கிடைக்குமா, அதுக்காக போயிருக்கான். பாவம்ல. அட பாவமே, பாவம் அந்த பையனுக்கு என்னடா ஆச்சு? ஹாஸ்பிட்டல் சேர்த்து விட்டீங்களாடா? ஆமாம் ஆமாம், அங்கேருந்து எல்லாரும் ஆம்புலன்ஸ் கூப்பிட்டு அனுப்பிச்சி விட்டு அதுக்கப்புறம் தான் வந்தோம். எப்பா வண்டி ஓட்டுற பிள்ளைகளை பார்த்து வண்டி ஓட்டுங்கப்பா, நமக்காக ஒரு குடும்பம் இருக்குன்னு நினச்சி ஓட்டுங்க, வீடெல்லாம் ஓட்டாடுமே என்ன.
சரி சரி பாட்டி, எமோஷ்னல் ஆகாதீங்க. Madam pizza delivery. ஆ வாங்க வாங்க, நாங்கள் தான் ஆர்டர் போட்டிருந்தோம்.
எப்பா வண்டியெல்லாம் பார்த்து ஓட்டணுன்னா தெரியா தம்பி. இப்போதான் அந்த பையன் சொல்லிக்கிட்டு இருந்தா யாரோ ஆக்சிடென்ட் ஆகி விழுந்துட்டான்னுட்டு. இப்படி தான் நிறைய பேர் விழுகுறாங்களாம்ல, பார்த்து பாப்பா.
என்ன பண்ணுறது பாட்டி, எங்கள் பொழப்பே இப்படி தான்.
இருக்கட்டும், என்ன பண்ணுறது, கொஞ்சம் கவனமாக போங்க. என்னப்பா தம்பி?
சரிங்க பாட்டி.
ம் நல்ல பிள்ளை, பாட்டி சொன்ன பேச்சை கேட்டு எல்லாரும் மெதுவாக வந்து ஓட்டுங்க.
இந்தாங்க மேடம், நல்லா ரேட்டிங் போட்டுருங்க. நான் கண்டிப்பாக போட்டுடுறேன். Thanks madam.
பாவம், அந்த பிள்ளைங்க இந்த முதுகுல இந்த வெயிட்டு வேற வச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டுனா எப்படி கீழே விழுகாம போங்க? பாவம். தம்பி, பாட்டு போ. பாட்டு பண்ணது மண்ணுடாட்டன்னா மெதுவாக போகணும்.
ஆ சரி பாட்டி, சரி சரி.
Like, comment, and subscribe.